கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தேசத்திலே நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு பிடிக்க பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் கொடுத்திருக்கிற நன்மைகளை மேன்மைகள்ல அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ஆண்டவர் கொடுக்காத ஒன்றின் மேல நாம் கண்களை வைத்து ஓடும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போவது. இங்க இந்த வசனத்தினுடைய ஒரு ஆழம் என்ன அப்படின்னா, கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உனக்கு கொடுத்ததுல உன்னை ஆசீர்வதிப்பார். நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதுல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஈசா கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமின் நாட்களிலே வந்த பஞ்சமே இல்லாம வேறொரு பஞ்சம் வரும்போது ஈசாக்கு அவன் கிழக்கு நேராக போறான். அவன் புறப்பட்டு போகும்போது ஆண்டவர் அவனோடு பேசுகிறார், நீ வேற எங்கேயும் போகாத, இங்கே தங்கி இந்த தேசத்துல இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் தகப்பனை ஆசீர்வதித்த போல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஈசாக்கினிடத்துல ஆண்டவர் பேசினார். அவன் அந்த தேசத்துல விதை விதைத்தான். அந்த பஞ்ச காலத்துல கூட அவன் விதைச்ச விதைக்கு ஆண்டவர் 100 மடங்கு பலன்களை கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தேசம் அது நல்ல தேசம். என்றைக்கும் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு மனிதனுக்கு ஒரு இடத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு, ஒரு எல்லைகளை ஆண்டவர் தர்றாரு அப்படின்னா அந்த இடமே அவர்களுக்கு ஆசீர்வாதமானது தான். ஏன்னா அது கர்த்தர் கொடுத்தது. கர்த்தர் கொடுத்த எந்த ஒன்றும் அது ஆசீர்வாதமானது. இன்றைய அநேகருடைய வாழ்க்கையில பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்ம சத்துருக்களுடைய எல்லைகளை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சில நேரங்கள் நாம் கலங்குவது உண்டு. ஆனால் ஒன்று, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கெல்லாம் ஆண்டவர் சொல்லும்போது சொன்ன வார்த்தை, உன் சத்துருக்களின் தேசத்தை உனக்கு நான் தருவேன் தான் ஆண்டவர் கொடுத்தார். ஈசா கிட்ட சொல்லும்போது அவனை வாழ்த்தான், உன் சத்துருக்களின் தேசத்தாரே, உன் சத்துருக்களின் தேசத்தை உன் சந்ததியார் சுதந்திரித்துக் கொள்வார்கள். ஆபிரகாம் சொன்னார், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லும்போது சொன்னார், சத்துருக்களை தேசத்தை நீங்க எடுத்துக்கொள்வீங்க, நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். சில நேரங்களிலே நாம் யோசிக்கிறது, இந்த இடமா, இந்த இடத்தை போய் கொடுத்துட்டார். கர்த்தர் ஒன்றை கொடுத்தால் அது பாழான நிலத்தையும் ஆண்டவர் அதை ஆசீர்வாதமாக மாற்ற வல்லவர். வேதம் சொல்லுகிறது, அவர் கற்பாறையிலே நீரூற்றுகளை உருவாக்குகிறவர், அவாந்தர வெளிகளிலே தண்ணீர் தடாகத்தை உண்டாக்குகிறார். இல்லாத ஒன்றையும் இருக்கிறவைகளாக பெயர் சொல்லி அழைக்கிற தேவன். நமக்கு அதுல என்ன வச்சிருக்கிறாருன்னு சில நேரம் புரியாது. உலகம் பார்க்குற மாதிரி நம்ம பார்க்கக்கூடாது. ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய எல்லையை, நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை, நமக்கு கொடுக்கக்கூடிய மேன்மைகளை நாம் உலக மனிதர்கள் பார்க்கிற வண்ணமாக பார்த்து விடக்கூடாது. உலக மனுஷன் பார்க்கிற மாதிரி பார்த்துட்டோம்னு சொன்னா ஏமாந்து விடுவோம். தேவனுடைய பார்வையில பாழான பட்டணத்தை நீ கட்டுவிப்பாய் அப்படின்னா பாழானதை தருவாரு. அப்ப பாழானதை நம்ம கட்டுவிக்கிறதுக்கு நம்மளை ஆண்டவர் பயன்படுத்துவாரு. ஐயோ இந்த பாழானதை கொடுத்துட்டாரே அப்படின்னு இல்லை, பாழானதை கட்டுறதுக்கு தானே ஒன்று ஆண்டவர் தெரிஞ்சிருக்கிறாரு. சில நேரங்களில ஒரு இடிந்து போன குடும்பத்தை நமக்கு தருவார். ஐயோ இந்த குடும்பத்துல நம்மளை கொண்டு போய் மாட்டி விட்டுட்டாரே, சோர்ந்து போகிற சூழ்நிலையில் ஏற்படும். இல்லை இல்லை, இடிந்து போன குடும்பத்தை நீ எடுத்து கட்டுவதற்காகவே நான் உன்னை அங்கே கொண்டு போனேன். அங்க நம் நிமித்தம் அங்கே ஒரு பெரிய ஆசீர்வாதங்கள் அங்கே இருக்கும். ஏன்னா அது ஆண்டவர் கொடுத்து அதை ஆசீர்வதிப்பதற்காகவே ஒரு போர்த்திபாருடைய வீட்டுக்கு யோசேப்பு போன பொழுது, யோசேப்பு நிமித்தம் போர்த்திபாருடைய வீட்டுல உள்ள வெளியே எல்லாம் ஆசீர்வாதம். நாமும் அப்படித்தான். நாம் ஒரு பழான வீட்டுல ஒரு இடத்துக்கு நாம் போகும்போது நம் நிமித்தம் அவர் ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆண்டவருடைய வார்த்தை. ஆகவே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அந்த தேசத்துல உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு அவர் தான் ஆசீர்வதிக்கிறவர். நான் தான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது அது எந்த இடமா இருந்தா என்ன? ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்பிட்டார்னா எதையும் ஆசீர்வதிக்க வல்லவர், ஆகாததையும் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தர வல்லவர், ஒன்றுக்கும் உதவாததையும் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தர வல்லவர். பாருங்கள், தேவன் தம்முடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு அவர் தெரிந்து கொண்ட பாத்திரங்கள், வேதம் சொல்லுக, அவர்கள் பேதைகள், கல்வி அறிவு இல்லாதவர்கள், அவர்கள் படிப்பறியாதவர்கள், அவர்கள் பயப்படுகிறவர்கள்.
ஆனால் அப்படிப்பட்டவர்களை எடுத்து கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்துக்கு என்று அவர் பயன்படுத்தினார். ஆகவே தேவன் நமக்கு கொடுக்கிற எந்த ஒன்றையும் அதை ஆசீர்வாதமாக மாற்ற அவரால் முடியும். அதான் சொல்றீங்க, நான் உனக்கு கொடுக்கும் கர்த்தர் உனக்கு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். அது வறண்ட நிலமா இருக்கலாம். வசனம் சொல்லுகிற வறண்ட நிலத்தை கூட அவர் என்னவா மாற்றுவார்னா செழிப்பான காடா மாற்றுவார். வறண்ட நிலமும் அது செழிக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதை செழிப்பாய் மாற்ற வல்லவர் அவர். அவரால் முடியாதுன்னு ஒண்ணு கிடையாது. ஆக இன்றைக்கும் இருக்கிறதுல கசந்து கொண்டு ஒரு வேலை இருப்பீங்கன்னு சொன்னா, எதுவா இருந்தாலும், அது உங்க வாழ்க்கையா இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எந்த ஒன்றாக இருந்தாலும் அது நிமித்தம் நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தோடு இருப்பீங்கன்னா, எதையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவர் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். தேவன் நினைத்தால் எதையும் செய்வார். ஆண்டவர் கொடுக்கிறது எதுவுமே நம்ம அழிந்து போவதற்கல்ல. அவர் நம்மை உண்ட கட்டுவதற்கு, நம்மை உயர்த்துவதற்கு, நம்மை மேன்மைப்படுத்துவதற்கு, நம்மை கனப்படுத்துவதற்கு. ஆகவே ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வைகளிலே நீங்கள் மனரம்யமாயிருங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தவைகளிலே நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் கொடுத்ததை அவர் ஆசீர்வாதமாக்கியும் தருவார். ஆண்டவர் எதை கொடுத்தாரோ அதை ஆசீர்வாதமாக்கி தருவார். அவர் கொடுத்த தேசத்துல, கொடுத்த எல்லையில, கொடுக்கும் தேசத்துல உன்னை ஆசீர்வதிப்பார்னா அந்த தேசத்துல உன்னை ஆசீர்வதிப்பார். அது எப்படிப்பட்டது நமக்கு பிரச்சனை இல்லை. ஈசாக்கு போய் தங்கி இருந்த இடத்துல அவர் ஆசீர்வாதமா இருக்கிறாரு. ஆகவேதான் அபிமெலேக்கும் அவனுடைய நண்பராகிய பிகோல் ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க. நீ செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு. நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே அப்படின்னு சொல்றார். மற்றவங்களுக்கு அது ஆசீர்வாதமா இருக்குதோ இல்லையோ, கர்த்தர் கொடுத்தது அப்படின்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதமானதாகத்தான் இருக்கும். இல்லை அது ஆசீர்வாதமானது ஒன்று இல்லை, இல்லை அது கர்த்தர் கொடுத்தது, அது ஆசீர்வாதமாக தான் இருக்கும். ஆபிரகாமை வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் செய்த எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி அறிந்த அபிமெலேக்கு ஓடி வர்றார். ஆபிரகாமுக்கு அதே தான், ஈசாக்குக்கு அதே தான். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார்.
இன்றைக்கும் உங்களுக்கு கொடுத்த தேசத்திலே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நாம் ஜெபிப்போம். கர்த்தர் கொடுத்த எந்த காரியத்திலும், உங்களுக்கு கொடுத்திருக்கிற மனைவி, உங்களுக்கு கொடுத்திருக்கிற கணவன், உங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலைகள், அது எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, அதுலேயும் கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கிறவர். அவர் அதிலே ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்த வல்லவர். ஆகவே தேவன் கொடுத்த எந்த காரியமும் அது ஆசீர்வாதமாக அவர் மாற்ற வல்லவர். அதாவது நெகட்டிவ் சைடை நீங்கள் யோசிக்க, அது தேவன் கொடுத்தது அப்படின்னா உலகத்தின் பார்வையில் அது நெகட்டிவானதாக இருந்தாலும் அதை பாசிட்டிவாக மாற்ற ஆண்டவரால் முடியும். ஆகவே ஒன்றை சொல்லுங்கள், அது நீர் கொடுத்தது, அது நிச்சயமாக அது ஆசீர்வாதமானது தான் என்பதை நீங்கள் அறிக்கை செய்து பாருங்கள். நீர் கொடுத்தது அது ஆசீர்வாதமானது தான் என்று சொல்லி பாருங்கள். அது நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசீர்வாதமாகவே இருக்கும்.